அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்னைக்கான வீடியோவில் நம்முடைய ஒவ்வொரு காரியத்திலும் நமக்கு பரக்கத்தை பெற்றுத்தரக்கூடிய, இன்னும் நம்முடைய துவாவுக்கு பதிலையும் பெற்றுத்தரக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு சிறந்த திக்ரை பற்றிய சிறப்புகளை தான் பார்க்க போகிறோம். மிக இலகுவான திக்ரு தான். அல்லாஹும் மர்சுகுனா ஹுஸ்னுல் ஹாத்திமா யா அர்ஹமர் ராஹிமீன். இதனுடைய பொருள் என்ன அப்படின்னா, அல்லாஹ்வே எங்களுடைய வாழ்வில் எங்களுக்கு சிறந்த அழகான ரிசுக்கை எங்களுக்கு தந்தருள்வாயாக, நீயே கிருபையாளர்களுக்கெல்லாம் மாபெரும் கிருபையாளனாக இருக்கின்றாய். எவ்வளவு சிறந்த வார்த்தைகள் பாருங்க. நம்மள பலருமே இந்த யா அர்ஹமர் ராஹிமீன் அப்படிங்கிற திக்கரை ஓதி பலரும் பயனடைஞ்சிருக்கோம் அப்படின்னு தான் சொல்லணும். இது ஒவ்வொருவருக்குமே துவா கபூலாகக்கூடிய, அல்லாஹ்விடமிருந்து பதிலை உடனடியாக பெற்றுத்தரக்கூடிய அல்லாஹ்வினுடைய சிறந்த ஒரு திருநாமம். எனவே இன்ஷா அல்லாஹ் இந்த சிறப்பான திருநாமத்தை கொண்ட இன்னும் ரிசுக்கை அதிகப்படுத்தக்கூடிய இந்த வார்த்தைகளை கொண்ட இந்த சிறந்த திக்ரை இன்ஷா அல்லாஹ் நம்முடைய வாழ்க்கையில் அன்றாடம் ஓதி வந்தோம் அப்படின்னா கண்டிப்பாக நம்முடைய துவாக்கள் கபூலாகிறதுல எந்த விதமான தடைகளுமே இருக்காது. இன்னும் நம்முடைய உணவில் நமக்கு அல்லாஹ் பரக்கத்தை அதிகப்படுத்துவான். ரிசுக் அப்படிங்கிறது வெறும் உணவில் மட்டும் கிடையாது. நமக்கு அல்லாஹ் கொடுத்திருக்கிற அத்தனை விஷயங்களிலுமே அவன் பரக்கத்தை கொடுத்துட்டான் அப்படின்னா நம்முடைய வாழ்வு நமக்கு சிறந்த நிம்மதியான மகிழ்ச்சியான வாழ்க்கையாக நமக்கு மாறும். எனவே நம்ம ஒவ்வொரு காரியத்திலுமே எனக்கு பரக்கத்தை கொடியா அல்லாஹ் அப்படின்னு தான் நம்ம கேட்கணும். நம்ம நினச்சிட்ருக்கோம் பணம் மட்டும்தான் பரக்கத், அதில் அல்லாஹ் பரக்கத்தை கொடுத்தா மட்டும்தான் நமக்கு சந்தோஷம் கிடைக்கும் அப்படின்னு நம்ம நினைக்கிறோம். கண்டிப்பாக கிடையாது. அல்லாஹ் நமக்கு கொடுத்துருக்கிற அத்தனை விஷயங்களுமே நமக்கு அவன் கொடுக்கப்பட்ட பரக்கத்து தான். எனவே நம்முடைய ஒவ்வொரு காரியங்களிலுமே நமக்கு பரக்கத்தையும் நமக்கு இந்த திக்ர் பெற்றுத்தரும். இன்னும் யா அர்ஹமர் ராஹிமீன் அப்படின்னு நம்ம மூன்று முறை நம்ம சொன்னோம் அப்படின்னா நம்முடைய துவாக்களும் நமக்கு கபூலாகும். எனவே தினமும் உங்களுக்கு எந்த நேரம் இலகுவான நேரமோ அல்லது காலை வேளையோ அல்லது மாலையோ அல்லது ஒவ்வொரு தொழுகைக்கு பிறகோ நீங்கள் இன்ஷா அல்லாஹ் ஒரு மூன்று முறை மட்டும் இந்த திக்கரை நீங்கள் ஓதிட்டு அல்லாஹ்விடத்தில் உங்களுடைய துவாவை நீங்கள் கேளுங்க. கண்டிப்பாக அல்லாஹ் தாலா உங்களுடைய துவாவை மறுக்கவே மாட்டான். ஏன்னா யா அர்ஹமர் ராஹிமீன் அப்படிங்கிறது துவா உடனடியாக கபூலாக்கக்கூடிய அல்லாஹ்வினுடைய சிறந்த ஒரு திருநாமம். கருணையாளர்களுக்கெல்லாம் மாபெரும் கருணையாளனே அப்படின்னு நம்ம அல்லாஹ்வை அழைக்கும் போது கண்டிப்பாக அந்த ரப்பு நமக்கு உதவி செய்யாமல் இருந்துருவானா? இன்னும் நம்முடைய துவாக்களுக்கு பதில் தராமல் இருக்க முடியுமா? கண்டிப்பாக அல்லாஹ் நமக்கு பதில் தருவான். இன்னும் உங்களுடைய கஷ்டங்கள் கவலைகள் எல்லாம் கூட இந்த ஒரு சிறிய திக்ரில் அல்லாஹ் உங்களுக்கு லேசாக்கி தருவான். கண்டிப்பாக வழக்கமாக நீங்கள் தினமும் மூன்று முறை நீங்கள் ஓதிட்டு அல்லாஹ்விடத்தில் நீங்கள் துவா கேளுங்க. அல்லது நீங்கள் எந்த நேரமெல்லாம் துவா கேட்குறீங்களோ அதற்கு முன்பாக இந்த திக்ரை நீங்கள் மூன்று முறை ஓதிட்டு அல்லாஹ்விடத்தில் நீங்கள் துவா செய்யுங்க. நிச்சயமாக இதை ஓதக்கூடிய ஒவ்வொரு நாளுமே நமக்கு மகிழ்ச்சியான பரக்கத்தான ஒரு நாளாக தான் இருக்கும். இன்னும் பணம் தேவையுடையவங்க, இன்னும் கடன் பிரச்சனை உடையவங்கெல்லாம் இதை நீங்கள் வ வழக்கமாக நீங்கள் அன்றாடம் ஓதிட்டு வந்தீங்க அப்படின்னா நிச்சயமாக உங்களுடைய கடன்களை அல்லாஹ் முழுமையாக தீர்க்கிறதுக்கு உதவி செய்வான். இன்னும் பணம் வரக்கூடிய வழியில், உங்களுடைய தொழிலில், உங்களுடைய வேலையில், அது எந்த ஒரு வழியாக இருந்தாலும் அந்த அனைத்து வழிகளிலுமே அல்லாஹ் பரக்கத்தை உங்களுக்கு அதிகப்படுத்துவான். எனவே இன்ஷா அல்லாஹ் செல்வம் பெருகணும், எங்களுக்கு பரக்கத்தாக கையில் இருக்கணும் அப்படின்னா இந்த திக்ரை நீங்கள் வழக்கமாக ஓதுங்க. எனவே இன்ஷா அல்லாஹ் இந்த அற்புதமான திக்ரை ஓதி அல்லாஹ்விடம் துவா செய்து நமக்கு தேவைப்படக்கூடிய பரக்கத்தையும் இன்னும் நம்முடைய துவாவிற்கு பதிலையும் பெற்று ஈருலகிலும் நமக்கு சிறந்த வாழ்வை அல்லாஹ் நம் அனைவருக்குமே தந்தருள்வானாக. ஆமீன் என்று கூறி இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். இந்த விஷயங்கள்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா இந்த சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.